Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, Dragon fruit milk shake எப்படி செய்யலாம் பார்க்க போகிறோம். அதுக்காக ஒரு Dragon ஃப்ரூட்டை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தாச்சுங்க. எல்லா ஷார்ட்ஸ்லையும் எப்படிடா சுற்றி விட்டு அழகாக சுற்றுதுன்னு ரொம்ப நேரம் சுற்றி சுற்றி பார்த்தேன். கடைசி வரைக்கும் சுற்றவே இல்லைங்க. நான் ரொம்ப tired ஆகிட்டேன். அட போங்கப்பா அப்படின்னு சொல்லி அதோட வால் பகுதியும் அதோட தலைப்பகுதியும் கொஞ்சம் கொஞ்சம் வெட்டி எடுத்துட்டு மத்தியில் ஒரு கோடு போட்டு அப்படியே அழகா அதோட தொலியை உருவி எடுத்தாச்சு. இப்போ பார்க்குறதுக்கு நல்ல பந்து மாதிரி அழகாக இருந்தது. இது வெள்ளை கலரில் இருந்தது. இதே மாதிரி பிங்க் கலர்லேயும் Dragon ஃப்ரூட் இருக்குது. இது பார்க்குறதுக்கு உள்ள சப்ஜா சீடு நிறைய இருந்த மாதிரி இருக்குது. அது போக இதோட டேஸ்ட் வந்து கிவி பழம் டேஸ்ட் மாதிரி இருந்தது. புளிப்பும் இனிப்பும் சேர்ந்த மாதிரி இருந்தது. நாங்களும் ஆளுக்கு ஒரு பீஸ் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம். இப்போ வெட்டி வச்ச Dragon ஃப்ரூட் எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு ஒரு பனானா, அது கூடவே தேவையான அளவு சுகர், ஒரு கப் மில்க், இதெல்லாம் சேர்த்துக்கணும். இப்போது நம்ம சுகருக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், தேன் வேணாலும் தேன் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், மில்க் ஷேக் எப்படி ரெடியாக இருக்குன்னு. நல்லா ஸ்மூத் டெக்ஸ்சராக இருந்தது, சில்கியாக இருந்தது, குடிக்கிறதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கும் கொடுங்க, நல்லா பிடிக்கும். அது போக இது நல்லா ஹேர் க்ரோத் பண்ணுறதுக்கும் இது உதவும். எல்லோரும் குடிங்க. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடைசியில் எனக்கு தேவைங்கிறதுனால நான் ஒரு ஐஸ் கட்டி போட்டுக்கிட்டேன். Thank you.